அரிபிரமன் தக்கன் அருக்கனுடன் வருமதி வாலை வன்னி நல்லிந்திரன் சிரமுகநாசி சிறந்தகை தோள்தான் அரணருள் இன்றி அழிந்த நல்லோரே. திருமால், பிரமன், தக்ஷன், சூரியன், அவனுடன் வரும் சந்திரன், சரஸ்வதி, அக்னி, தேவர் தலைவனாகிய இந்திரன் முதலான தேவர்களின் தலைமுகம், மூக்கு, சிறப்பான கைகள், அவற்றை தாங்கும் தோள்கள் இறைவனின் அருள் இன்றி அறியாமையில் தக்ஷன் செய்த யாகத்தில் கலந்து கொண்டதனால் இறைவனின் சினத்தால் அழிந்தது. பிறகு தனது பிழை உணர்ந்து இறைவனை வேண்டி அவற்றை திரும்ப நலமுடன் பெற்றனர். The splendorous bodies of Mal, Ayan, Dakshan, Suryan, Chandran, Agni, Saraswati, Indran got wasted by the wrath of Shiva, having not invoked him in the yaga instigated by Daksha. செவிமந்திரன் சொல்லும் செய்தவத்தேவர் அவிமந்திரத்தின் அடுக்களைக் கோலி செவிமந்திரஞ் செய்து தாமுற நோக்கும் குவிமந்திரங்கொல் கொடியதுவாமே. இறைவனுக்காக மந்திரங்களை ஜெபித்து இறை அருள் பெற்ற தேவர்கள் தக்ஷனின் யாகத்தில் இறை அருள் இல்லாத மந்திரங்களைச் சொல்லி தங்களுக்கு பெரும் செல்வம் கிடைக்கும் நோக்கத்திலேயே குறியாக இருந்து செய்த மந்திரங்கள் இறைவனின் அருள் பெறாமலேயே செய்யப்பட்டமையால் அவர்களையே கொல்லும் கூடிய மந்திரங்களாக மாறிவிட்டன. உயிர்கள் வேள்வி போல் செய்யும் செயல்கள் யாவும் இறைவன் அருள் உடன் செய்தால் அவை அவர்களின் நல்வழிக்கு இட்டுச் செல்லும். மாறாக ஆசை வயப்பட்டு செய்யும் செயல்கள் யாவும் அவர்களின் அழிவிற்கு இட்டுச் செல்லும். Instead of chanting the initiated mantra, the beings, if they seek other mantras, they shall go astray and pointless, not attaining the goal of life, that is God realization.
நல்லார் நவகுண்டம் ஒன்பதும் இன்புற பொல்லார் அமரர் பரிந்தருள் செய்கன இல்லார் புறத்தை விளங்கரி கோத்தவன் பொல்லா அசுரர்கள் பொன்றும் படிக்கே. இறைவனின் அருள் வேண்டி வேள்விகள் அமைத்து தம்மை வணங்கும் நல்லவர்கள் அனைவரும் அனைத்து வித நலன்களும் பெற்று வாழ தயை கூர்ந்து அருள் புரியுமாறு பல கோடி தேவர்கள் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்ள, யாராலும் அழிக்க முடியாத அசுரர்களையும் அவர்களின் முப்புறங்களையும் வில்லேந்தி அம்பு கொண்டு எரித்த எம்பெருமானை கருணை கொண்டு உயிர்களை வாட்டும் பல அசுரர்களையும் வல்லமையை அவர்களுக்கு வழங்கி அருளினான்.
உயிர்கள் எந்த செயல்களை செய்தாலும் மனம், வாக்கு, உடல் ஆகிய மூன்றும் ஒன்றாக வைத்து இறைவனை மட்டுமே நினைத்து அவனது திருவருளை கொடுக்குமாறு வேண்டிக் கொண்டு இறை அருள் பெற்று செய்தால் எத்தகைய வேலையையும் செய்யத் தடையாக இருப்பவற்றை அழிக்கும் சக்தியை இறைவன் உயிர்களுக்கு அருளுவான். If the holy beings invoke the Supreme to protect the nine pits, the Lord takes up the mountainous bow and quells the unholy elements that stand in their way of the holy path. தெளிந்தார் கலங்கினும் நீ கலங்காதே அழிந்தாங்கு எம் ஆதிப்பிரானை அழிந்தானது தக்கன் வேள்வியை வீய சுழிந்தாங்கருள் செய்த உய்மொழியானே. இறை அருளோடும் மனம், வாக்கு, காயம் ஒன்றியும் செய்யும் செயல்களில் தோல்வியை சந்திக்க நேரும்போது உயிர்கள் கலங்க வேண்டாம். அத்தோல்விகளின் பின்னால் இறை அருள் நிச்சயம் வரும் என்பது உயிர்கள் உணர வேண்டும். Waver not in your effort, stumble even might you may, for the sweet-worded luminous one shall grace you after the turmoil.